கையை விடாதய்யா, எதுக்கு கையை விட்டாது உள்ள? எதுக்கு கையை விடுற? நான் இருக்கிறப்ப இப்படி பண்றேன்னா கையை விட்டு குழப்பு. காலை விடு, காலை விடு. கர்நாடகால இருந்து நமக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து FSSIல வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பானிபூரியில வந்து கேன்சர் வரக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்த உடனே நம்ம வந்து தமிழக அரசு வந்து உடனடியாக இது மேல வந்து நமக்கு உடனடியாக பாருங்க, தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி நடக்குதா? ஏன்னா இதே மாதிரி தான் பஞ்சு மிட்டாயும் இதே மாதிரி தான் உடனடியாக நடவடிக்கை எடுத்து உடனடியாக அதுக்கு இந்த பஞ்சு மிட்டாய், இந்த பிங்க் கலர் பஞ்சு மிட்டாயில வந்து நம்ம வந்து தடை பண்ணுனாங்க. அதே போல இந்த பானிபூரி வந்து நம்ம உணவு வந்து நிறைய பேர் இப்போ இந்த குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றாங்க. அந்த உணவுல இந்த மாதிரி கலப்படம் வருதா அப்படின்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை முழுக்கவே, தமிழ்நாடு முழுக்கவே வந்து உணவு பாதுகாப்புத்துறை ஆணையருக்கு வந்து ஆணையிட்டு இருக்காங்க, போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதை பேஸ் பண்ணி நம்ம சென்னை முழுக்க இன்னைக்கு ரைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு பீச்சில் வந்து நமக்கு நிறைய கடைகள் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு வர்றோம். ஸோ இன்னைக்கு இது எடுத்துட்டு ஒரு 2 to 3 நாளைக்கு அப்புறம் தான் நமக்கு ரிசல்ட் வரும். ஸோ that இதில் வந்து ஏதாவது கலந்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம எதிர்பார்க்கறது வந்து 2 இடத்துல எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து பார்த்தோம்னா மசாலா பொடியில வந்து வரலாம் கேன்சர். ஏன்னா முதல்ல நம்ம அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு, மசாலா பொடியில வந்து இருக்கணும். ஸோ இந்த சாட் மசாலா வந்து அந்த மசாலா வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை அதனால கேன்சர் வருதான்னு பார்க்கணும் ஒன்று. இல்லது இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, பானி, அந்த பானிக்குள்ள வந்து இந்த கலரிங் ஏஜென்ட் ஆட் பண்ணுவாங்க, சுவையூட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஃபுட்ல சேர்த்தக்கூடாது. அதை வந்து வந்து ஆட் பண்றாங்களா என்னன்றது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா அதுதான் நம்ம கேன்சர் வருது. ஸோ இல்ல வேற எது மூலியமா வருதான்றதை நம்ம பார்க்கணும்.
என்ன மாதிரியான கலரிங் ஏஜென்ட்டை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு? நமக்கு பஞ்சு மிட்டாய்ங்கும் போது ரெமட்டன் பி அப்படிங்கறத நம்ம சொல்ல முடிஞ்சது. இதுல என்ன மாதிரியான ரசாயனங்கள் கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இதுல வந்து ஆப்பிள் கிரீன் அப்படின்ற ஒரு ஏஜென்ட் இருக்குது. ப்ராபப்ளி அது கலந்துருக்காங்களா என்னன்றதை பார்க்கணும். நல்ல கிரீன் கலரா இருந்து ரொம்ப ரொம்ப பச்சை கலர்ல வந்ததுன்னா அது கண்டிப்பா அது ஆட் பண்ணிருக்காங்கன்றது வரும். அது இன்னும் சுவையா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா புளிப்பு இருக்கு, கருப்பு இருக்கு, அது வந்து நல்லா சுவை ஊட்டி மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதை டெஸ்ட் பண்ணணும். நம்ம
இதை சாப்பிட்டா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது? கேன்சர் தவிர்த்து வேற என்ன ரியாக்ஷன் நமக்கு தெரியும் உடம்புல?
உடம்புல பார்த்தோன்னா ஒவ்வாமை வரலாம். It's a tie, அது நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல அரிப்பு அது மாதிரி இது வரும். இழப்பு வர்றவங்களுக்கு இழப்பு எல்லாம் வரும். திடீர்னு பார்த்தோம்னா மயக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது நிறைய குழந்தைங்களோ பெரியவங்களோ நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா லிவர் ஃபெயிலியர் கூட வரலாம், கிட்னி ஃபெயிலியர் வரலாம். ஸோ that நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். இது போல நிறைய இருக்கும். கடைசியா பார்த்தோம்னா கேன்சரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இப்போ பேன் பண்ணிருக்காங்க. ஸோ அதை தீவிரமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சார், இது சாப்பிட்டவங்க என்ன பண்ணணும் சார்?
நம்ம
இவங்க சாப்பிட்டுட்டாங்க தெரியாம, இல்ல சாப்பிட்டுட்டோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டவங்க என்ன பண்ணணும்?
இல்ல ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது ஒரு பெரிய பயப்படுற மாதிரியெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம்.
Because இது வந்து இப்பதான் நம்ம இனிஷியல் பண்ணிருக்கிறோம், இப்பதான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இருந்தாலும் இனிமேட்டு அந்த மாதிரி சாப்பிட வேண்டாம். கலரிங் ஏஜென்சி இருக்கிறதா நம்ம எதுவுமே சாப்பிட வேண்டாம்.